வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி எந்த ஆப்பை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா வேர்ல்டு ஃபார்ம் அப்படிங்கிற ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப் பார்த்தீங்கன்னாக்கா ப்ளே ஸ்டோரில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதனால் இந்த ஆப்பில் வந்து நம்ம தாராளமாக வந்து ரீசார்ஜ் பண்ணி நல்லா இன்கம் எடுக்கலாம். இது வந்து நிறைய ஸ்பெஷலிஸ்ட்டு ஆஃபர் நிறையா கொடுத்துருக்காங்க. இதன் மூலிமா நம்ம வந்து லாங் டைமாக வந்து இன்கம் எடுக்கலாம். இது வந்து எல்லோருமே இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இப்போ இந்த வேர்ல்டு ஃபார்மில் வந்து ஆப் டவுன்லோட் பண்ணி ரீசார்ஜ் பண்ணி இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ரெஃபரல் இன்கமும் நிறையா கொடுக்குறாங்க. அதனால் இந்த ஆப்பில் வந்து எப்படி இன்கம் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். இந்த ஆப்போட லிங்க் வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஜாயின் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணிங்க. லாகின் பண்ணிங்கனாக்க இது போல் தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து 600 கொடுத்துருக்காங்க ரீசார்ஜ். அதாவது 600 ரீசார்ஜ் பண்ணிங்கனாக்கா ஒரு நாளைக்கு வந்து 24 ரூபாயிலேருந்து 48 ரூபா வரைக்கும் கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னாக்கா டோட்டல் இன்கம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 8,760 ரூபாயிலேருந்து 17,520 ரூபா வரைக்கும் கிடைக்கும். அதாவது 1 இயர் 360 டேஸில். அதாவது லாங் டைம் ஆப் வந்து லாங் டைம் வந்து ஒர்க் ஆகும். எல்லோருமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை பார்த்தீங்கன்னாக்கா இன்வைட் ஃப்ரெண்டுக்கு கொடுத்தீங்கன்னாக்கா 961 ரூபா கிடைக்கிது. அதாவது அந்த 365 டேஸில் வந்து 961 ரூபா கிடைக்கிது. இது வந்து ஒரு சூப்பரான ஆஃபர், எல்லோருமே யூஸ் பண்ணி நல்லா பயன்படுத்திங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னாக்கா 50,000 நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிங்கனாக்கா 50,000 நல்லா பார்த்துங்க. ரெண்டாவது ஆப்ஷன் 50,000. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 730 டேஸ், அதாவது மொத்த நாள் வந்து 730 டேஸ். அதில் டெய்லி இன்கம் பார்த்தீங்கன்னாக்கா 2,880 ரூபாயிலேருந்து 4,800 ரூபா வரைக்கும் கிடைக்கிது. இதில் டோட்டல் இன்கம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 21,02,400 ரூபாயிலேருந்து 35,04,000 ரூபா வரைக்கும் நமக்கு இன்கம் கொடுக்குறாங்க. டோட்டல் இன்கம், அதாவது 730 டேஸில். இதில் ரெஃபரல் இன்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃப்ரெண்ட்ஸை ஜாயின் பண்ணி விட்டீங்கன்னாக்கா இந்த பேக்கேஜ் எடுத்தாருனாக்கா, அதாவது நீங்களும் எடுத்து அவங்களுடைய ஃப்ரெண்டும் இந்த பேக்கேஜ் எடுத்தாருனாக்கா உங்களுக்கு ரெஃபரல் இன்கமாக வந்து அந்த 730 டேஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1,99,724 ரூபா கிடைக்குது. அதாவது சூப்பரான ஆஃபராக நல்லா கொடுத்துருக்காங்க. நல்லா பெனிஃபிட்டு, லாங் டைமாக ஒர்க் ஆகுது. யாரும் மிஸ் பண்ணாமல் இதை ஜாயின் பண்ணி இன்கம் எடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 3,000. இந்த 3,000 ஆஃபரில் ஜாயின் பண்ணிங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து 175 ரூபாயிலேருந்து 240 ரூபா வரைக்கும் கிடைக்கும். அது வந்து டோட்டல் இன்கம், அதாவது நம்ம ஒரு வருஷம் கழித்து டோட்டல் எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா 63,948 ரூபாயிலேருந்து 87,600 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க 1 இயர் வரைக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு நபர் வந்து இந்த பிளானில் அறிமுகப்படுத்தி ரீசார்ஜ் பண்ணார்னாக்கா அந்த 365 நாள், அதாவது 1 இயர் வரைக்கும் 5514 ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ இது இந்த அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நம்ம டே நைட் இன்கம் இதோட சேர்த்து இந்த அமௌண்ட்டும் ரெஃபரல் இன்கமும் கொடுப்பாங்க. அடுத்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா 6000. இந்த 6000 பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் 1 இயர் தான், 1 இயர் வரைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா டே இன்கம் வந்து 312 ரூபாயிலேருந்து 480 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க 1 இயர் வரைக்கும். அந்த 1 இயர் வரைக்கும் ஒரு நபர் வந்து உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணாருனாக்கா, இந்த பேக்கேஜ் எடுத்தாருனாக்கா அவர் மூலியமாக நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது 10,537 ரூபா தருவாங்க. அடுத்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னாக்கா 800. 800ல் ஜாயின் பண்ணாருனாக்கா, நீங்கள் ஜாயின் பண்ணாக்கா அதில் வந்து இதுவும் 1 இயர் பேக்கேஜ் தான். இதில் பார்த்தீங்கன்னாக்கா 34 ரூபா 80 பைசாவிலேருந்து 72 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு. இது வந்து 1 இயர் வரைக்கும் தராங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கீழே ஒரு ரெஃபரர் வந்து இந்த பேக்கேஜ் எடுத்தாருனாக்க அவர் மூலியமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது வந்து 1420 ரூபா கிடைக்கும். அடுத்த பேக்கேஜ் பார்த்தீங்கன்னாக்கா 15,000, அதாவது 15,000, சாரி 1500 ரூபா. 1500 ரூபா பேக்கேஜ் நீங்களா ஜாயின் பண்ணிங்கனாக்கா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 81 ரூபா 60 பைசாலேருந்து 120 ரூபா வரைக்கும் கிடைக்கும். அதில் வந்து டோட்டல் இன்கம் பார்த்தீங்கன்னாக்கா 29,784லேருந்து 43,800 ரூபா வரைக்கும் கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் 1 இயர் பேக்கேஜ் தான். இதில் வந்து இந்த பேக்கேஜில் வந்து உங்களுக்கு கீழே ஒரு நபர் ஜாயின் பண்ணாருனாக்கா அவர் மூலியமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது வந்து 2680 ரூபா கிடைக்கும். அடுத்த பேக்கேஜ் பார்த்தீங்கன்னாக்கா 10,000 ரூபா பேக்கேஜ், அதாவது 10,000 பேக்கேஜ் வந்து இந்த பேக்கேஜ் பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் 1 இயர் பேக்கேஜ். இதில் பார்த்தீங்கன்னாக்கா 10,000 நீங்கள் ஜாயின் பண்ணிங்கனாக்கா கிட்டத்தட்ட 552 ரூபாயிலேருந்து 960 ரூபா வரைக்கும் இதில் கொடுக்குறாங்க. 1 இயர் வரைக்கும் கொடுக்குறாங்க. இதில் வந்து உங்களுக்கு கீழே வந்து ஒரு பர்சன் ஜாயின் பண்ணி இந்த பேக்கேஜ் எடுத்தாருனாக்கா அவர் மூலியமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது வந்து 20,015 ரூபா கிடைக்கிது. ஸோ இந்த வாய்ப்பு வந்து நல்ல ஒரு சூப்பரான வாய்ப்பாக இருக்குது. இதை எல்லோரும் பயன்படுத்தி நல்லா இன்கம் எடுங்க. இது ஏன் சொல்ல வரேனாக்கா இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து இது வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லோருமே இந்த இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆப்பை தான் யூஸ் பண்ணி எல்லோருமே இன்கம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் யாரும் மிஸ் பண்ணாமல் இந்த ஆப்பில் வந்து இன்கம் எடுங்க. ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியான ஆப்பு. உங்களுக்கு கீழே நிறைய நம்பர்களை ஜாயின் பண்ணிவிட்டீங்கனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி இன்கம் நிறைய இருக்குது. அதனால் அப்பப்போ ஸ்பெஷல் ஆஃபர் வந்து இதில் போடுவாங்க. எல்லாமே லாங் டைம் யூஸ் பண்ணுற ஆப் தான். எல்லாமே பயம் இல்லாமல் எல்லாருமே இதில் வந்து ஜாயின் பண்ணி நல்லா இன்கம் எடுக்கலாம். இந்த ஆப்போட லிங்க் வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதில் எல்லோருமே ஜாயின் பண்ணி டெலிகிராம் லிங்கும் இந்த கம்பெனியை கொடுத்துருக்கேன். அந்த கம்பெனியில் நீங்கள் ஜாயின் பண்ணி அப்பப்போ அப்டேட் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சு எல்லோருமே யூஸ் பண்ணி நல்ல இன்கம் எடுக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், world farm ஆப்பில் வந்து மினிமம் வித்ட்ராவல் வந்து 300 ருபீஸ். அதாவது 300 ருபீஸ் வந்ததுன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பேங்க் வந்து வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். ரொம்ப ஜென்யூனாக வித்ட்ராவல் பண்ணுறாங்க. அதனால் யாருமே இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாதீங்க. எல்லோருமே ஜாயின் பண்ணி இன்கம் எடுக்க பாருங்கள். நன்றி, வணக்கம்.